வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. Meena இந்த பக்கம் போனதும் ரோஹிணி வித்யா வீட்டுக்கு வர்றாங்க. ஏய், எதுக்குடி அந்த Meena இங்க வந்துட்டு போறான்னு ரோஹிணி வித்யா கிட்ட கேட்க, நாளைக்கு என்னோட உட்பி ஒரு பிளாட் வாங்க போறாங்க, அந்த பிளாட்டை பார்க்க நானும் போறேன், அப்போ என் உட்பி கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு தான் மீனாவை கூப்பிட்டேன் அப்படின்னு வித்யா சொல்ல, நல்லா இருக்குடி, நான் உன் ஃப்ரெண்டு, என்ன கூப்பிடல, ஆனா அந்த மீனாவை கூப்பிட்டுருக்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இதோ பாரு, நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தான், ஆனா Meena என்னோட லவ் குரு, அதனாலதான் நான் ஃபர்ஸ்ட் அவங்கள கூட்டிட்டு போறேன். அப்புறம் நீ என் வீட்டு பொண்ணு மாதிரி, உன்னை எப்ப வேணாலும் கூட்டிட்டு போலாம், நீ கடைசி வரையிலும் என் கூட தானே சுத்திக்கிட்டு இருக்க போற அப்படின்னு வித்யா சொல்ல, சும்மா சமாளிக்காத அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அப்ப சரி, உனக்கு ஒரு மாதிரியா இருந்தா நீயும் நாளைக்கு கிளம்பி வா, Meena உன்னை கூட்டிட்டு வரதா சொன்னாங்க, நான் தான் வேணான்னு சொன்னேன். சரி, நீ தனியா வந்தா நம்ம ரெண்டு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு பார்த்தேன், நீயும் எங்க Meena கூட வந்தா ஃபீல் பண்ணுவியோன்னு நினைச்சுதான் நான் வேண்டான்னு சொன்னேன். சரி, நீயும் வேணா வாங்குறாங்க வித்யா. இல்ல இல்ல, நான் வரல, நீ அந்த மீனாவையே கூட்டிட்டு போயிட்டு வா, நானே 1008 கடுப்புல இருக்கேங்கிறாங்க ரோஹிணி. சரி, என்ன சாப்பிடுறேன்னு வித்யா கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்கிற ரோஹிணி பேக்கு சோஃபால போட்டு டொப்புன்னு உட்கார்றாங்க. வித்யாவும் கூட உட்கார, வீட்ல இருக்கவே எனக்கு வெறுப்பா இருக்குடி, மனோஜும் பேச மாட்டேங்கிறான், அவங்க அம்மாவும் என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க, அதான் வேலை இருக்குன்னு பொய் சொல்லிட்டு இங்க கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு ரோகிணி சொல்ல, இன்னுமா உன் மாமியாருக்கு உன் மேல இருக்க கோபம் போகல அப்படின்னு வித்யா கேட்க, அந்த பொம்பளை வேற தேவையில்லாம என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு ரோகிணி சொல்ல, ஏன் என்னடி சொல்றேன்னு வித்யா கொஞ்சம் அதிர்ச்சியா கேக்குறாங்க. என்னையும் மனோஜையும் பிரிக்க போறாங்களாம், அதுக்காக ஏதோ சாமியார பார்க்க போறாங்களாம் அப்படின்னு ரோகிணி சொல்ல, ஐயோ இது என்ன புதுக்கதைங்கிறாங்க வித்யா. மனோஜ என்கிட்ட இருந்து பிரிச்சு அவனுக்கு வேற கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களாம் அப்படின்னு ரோகிணி சொல்ல, ஓ அப்ப அவருக்கும் ரெண்டாவது கல்யாணமா அப்படின்னு வித்யா சாதாரணமா கேட்டுட ரோகிணி முறைக்கிறாங்க. டக்குன்னு சமாளிச்சுக்கிற வித்யா, இந்த ட்விஸ்ட நான் எதிர்பார்க்கலையே, சரி நீ என்ன பண்ண போறேன்னு கேக்குறாங்க. மனோஜ அவங்க என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு முன்னாடி நான் அவங்க கிட்ட இருந்து மனோஜ பிரிச்சிருவேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, எப்படி, அவர்தான் அம்மா பிள்ளையாச்சேங்கிறாங்க வித்யா. ஏன் பேச்ச மட்டும் மனோஜ் கேக்குற மாதிரி நான் மாத்தி காட்டுறேன், என் மாமியார் ரூட்லயே போய் அதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் அப்படிங்கிற ரோஹிணி ஏதோ பிளான் பண்ணின மாதிரி பாக்குறாங்க. முருகன் வண்டி ஓட்டிட்டு இருக்க பின்னாடி உட்கார்ந்துருக்க கதிர், முருகன் எங்க கூட்டிட்டு போறீங்கன்னு கேட்க, எங்க அண்ணனோட கார் ஷெட்டுக்கு கூட்டிட்டு போறேங்க சார், அவர் வந்து வீட்டை பார்த்துட்டு ஓகேன்னு சொன்னா உடனே அட்வான்ஸ் கொடுத்துடலாங்கிறாரு முருகன். ஆ நல்லது நல்லதுதான், வீட்டுல இருக்க பெரியவங்க கிட்ட கேக்குறது ரொம்பவே நல்லதுதான் சொல்ற கதிரு. ஆமா உங்க அண்ணன் என்ன பண்றாருன்னு கேக்குறாரு. எங்க அண்ணன் கார் டிரைவரா இருக்காரு, ஆனா இப்ப பாக்க போறது எங்க அண்ணனை இல்ல அப்படின்னு முருகன் சொல்ல, அப்ப வேற யாருன்னு கேக்குறாரு கதிர். அவரும் என் அண்ணன் மாதிரி தான், அவரு நிறைய நல்லது பண்ணியிருக்காரு. அவரு வந்து பார்த்துட்டு ஓகேன்னு சொன்னார்னா நான் அட்வான்ஸ் கொடுத்துடுவேன் அப்படின்னு முருகன் சொல்ல, ஓ அப்ப சரின்னு தெம்பா சொல்றாரு கதிர். கார் ஷெட்ல முத்துவும் செல்வமும் பேசிட்டு இருக்க கார்த்தி அங்க வந்து, இந்தாப்பா முத்து, நேத்தைய கலெக்ஷன் கம்மியா தான் இருக்கு, சவாரி எதுவும் வரல, இனி ஏதாவது வரட்டும் சேர்த்து கொடுத்துடுறேங்கிறாரு. அந்த பணத்தை வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கிற முத்து, டேய் என்னடா ஃபைனான்சியர் கிட்ட பேசுற மாதிரி பேசிட்டு இருக்க, நம்ம வேலை எப்படி என்னன்னு எனக்கு தெரியாதா? வர்றத கூட போதும், அதுக்காக ஓவர் டியூட்டி எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காத, உடம்புக்கு எடுத்துக்கிட்டு அப்படி ஒன்னும் சம்பாதிக்க தேவையில்லை அப்படின்னு முத்து சொல்ல, கார்த்தி நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலிடா, உனக்கு இப்படி ஒரு ஓனர் கிடைச்சிருக்காருங்கிறாரு செல்வம். எனக்கு கிடைச்ச ஓனர் இருக்கானே, எவ்வளவு கொடுத்தாலும் பத்தல பத்தலங்கிறான் செல்வம் சொல்ல, டேய் நமக்குள்ள என்னடா ஓனர் லேபர்னு பேசிக்கிட்டு எல்லாருமே ஒண்ணுதான்டா அப்படின்னு முத்து சொல்ல, ஓ சார் சோசியலிசம் பேசுறீங்களோ அப்படின்னு செல்வம் கேட்க, இது சோசியலிசமா? அந்த அளவுக்கெல்லாம் எனக்கு அறிவு கிடையாதுடா, முதலாளியே ஆனாலும் எல்லாரையும் சமமா தான் பாக்கணும்னு சொன்னேன் சரியாடா அப்படின்னு கார்த்திக் கிட்ட கேட்க, முருகன் சரியா வண்டியை கொண்டு வந்து கார் ஷெட்ல நிறுத்துறாரு. முருகன் வண்டியை நிறுத்திட்டு ஹெல்மெட்டை கழட்டி வைக்க பின்னாடி உட்கார்ற கதிரும் கழட்டி வச்சுட்டு, முருகன் இந்த பிளாட்டை நீங்க மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க, நல்ல பிளாட்டு நல்ல ஏரியா, அத கொஞ்சம் மனசுல வச்சுக்கிட்டு முடிவு பண்ணுங்க சரியா அப்படின்னு அவரு சொல்ல, அதெல்லாம் ஃபைனல் பண்ணிடலாம் சார், வாங்க அண்ணங்கிட்ட பேசலாம் அப்படின்னு முருகன் சொல்ல, ஆ போலாம் அப்படின்னு கதிர் ஒரேட்ட எடுத்து வைக்க அவரோட மொபைல் ரிங் ஆகுது. முருகன் நீங்க பேசிக்கிட்டு இருங்க, என்னோட ஒய்ஃப் தான் கால் பண்றாங்க, முக்கியமான விஷயம் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கதிர் சொல்ல, ஆ சரிங்க சார் ஓகேங்க சார்னு முருகன் அந்த பக்கம் போக கதிர் அப்படியே ஒரு கார் கிட்ட வந்து நிக்கிறாரு. போன் ஆன் பண்ணி, ஆ கரெக்ட், சீக்கிரமே வழிக்கு வந்துருவான், அட்வான்ஸ் வாங்குறோம், அன்னைக்கே பாம்பேக்கு கிளம்புறோம், ஓகேவான்னு பேசிக்கிட்டு இருக்காரு. முருகன் வேகமா வந்து அண்ணே அப்படின்னு வணக்கம் போடுறாரு. டேய் வாடா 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 முருகா அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க செல்வத்துக்கு ஷேக்கன் கொடுத்துட்டு இருக்காரு முருகன். டேய் உங்க அண்ணனை பார்க்க வந்தியா, இப்பதான் சவாரி வந்திருக்குன்னு போயிருக்காருன்னு முத்து சொல்ல, இல்லன்னே உங்களை பார்க்க தான் வந்தேன் அப்படின்னு முருகன் சொல்ல, என்னையா என்ன விஷயம்டா அப்படின்னு கேட்டுக்கிட்டே முத்து அந்த கல்ச்சர்ல இருந்து இறங்க, இல்லன்னு ஒரு உதவிங்கிறாரு முருகன். டேய் என்னடா உதவின்லாம் சொல்லிட்டு இருக்கிற, என்ன விஷயம் சொல்லுங்கிறாரு முத்து. நாளைக்கு காலையில 10 மணிக்கு நீங்க வரணும்னு அப்படின்னு முருகன் சொல்ல, நாளைக்கு காலையிலயா, சரிடா நான் ஏதாவது சவாரி இருக்கான்னு பாத்துட்டு சொல்றேன் அப்படின்னு முத்து சொல்ல, அவரோட கைய டப்புன்னு புடிச்சுக்கிட்டு, அண்ணே அதெல்லாம் முடியாது, என்ன வேலை இருந்தாலும் நீங்க வரணும், இல்லன்னா சொல்லுங்க காரோட சேர்த்து நானே புக் பண்ணிடுறேங்கிறாரு முருகன். டேய் என்னடா நீ சவாரி புக் பண்ணாதான் உன் கூட வருவனா, எனக்கு சவாரியே வந்தாலும் மாத்தி விட்டு கூட வரேன்டா அப்படின்னு முத்து சொல்லிக்கிட்டு இருக்க, அட ஆமாப்பா நம்ம ஆள் தான் அன்புக்கு கட்டுப்பட்டவனாச்சே, அவனுக்கு பிடிச்சவங்க என்ன சொன்னாலும் உடனே செஞ்சிடுவான் அப்படின்னு செல்வம் சொல்ல, ஒரு முறை முறைக்கிற முத்து, எதுக்கு இந்த பில்டப்பு அப்படின்னு கேட்க செல்வம் கொஞ்சம் தயக்கமா சிரிக்கிறாரு. அண்ணே நீங்க வருவீங்கல்ல அப்படின்னு முருகன் கேட்க, டேய் அதெல்லாம் வருவேன்டா, நீ இவ்வளவு கூப்பிட்டு நான் வராம இருப்பேனாடா? முருகா, ஒரு பெரிய கோடீஸ்வரன் எவ்வளவு வேணாலும் பணம் தர்றேன், 10 மணிக்கு வரணும்னு அதட்டி பேசுனான்னு வையேன், போடா வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவேன். ஆனா உன்னை மாதிரி யார் அன்பா கூப்பிட்டாலும் நான் கண்டிப்பா போயிடுவேன். அதுவும் இல்லாம நீ நம்ம ஆளோட தம்பியா போயிட்ட, அப்ப எனக்கும் தம்பி மாதிரி தானே, ஒரு நல்ல ஃப்ரெண்டாவும் இருக்கிறேன்னு முத்து சொல்ல, அண்ணே ரொம்ப சந்தோஷண்ணே, ஒரே சமயத்துல உங்களுக்கு ஃப்ரெண்டாவும் இருக்கேன் தம்பியாவும் இருக்கேன், இந்த பாக்கியம் யாருக்குன்னே கிடைக்கும் அப்படின்னு கொஞ்சம் காலை எம்பி புன்னகையோட முருகன் சொல்ல, டேய் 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 அவ்ளோ எமோஷன்லாம் ஆகாதடா. சரி எதுக்கு 10 மணிக்கு வரணும், எங்க கூட்டிட்டு போற அப்படின்னு முத்து கேட்க, அண்ணே நான் கட்டிக்க போற பொண்ண உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணும், அதுக்காக தான் முருகன் சொல்ல, என்னது லவ்வா அப்படின்னு செல்வம் கார்த்திக் கிட்ட கேட்டுட்டு இருக்காரு. முத்து முருகனை தலையில இருந்து கால் வரையிலும் பாத்துட்டு, ஆஹா அதுதான் மேட்ரா, அதுக்கு ஏன்டா இப்படி நெளியிற அப்படின்னு கேட்க முருகன் ஏகத்துக்கும் நெளிஞ்சிட்டு இருக்காரு. பக்கத்துல வர்ற கார்த்தி, முத்து வெக்கப்படுறாராமா அப்படின்னு சொல்ல, ஏய் ஏய் அப்படிங்கிறாரு முத்து. கல்யாணம் வரைக்கும் தான் இதெல்லாம், அதுக்கப்புறம் வெக்கம் மானம் எல்லாம் போயிடும், எங்கள மாதிரி தான் இருக்கணுங்கிறாரு செல்வம். டேய் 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 நீ வேற ஏன்டா அவனை பயமுறுத்துற? முருகா லவ் எல்லாம் ஓகே பண்ணி கல்யாணம் வரைக்கும் வந்துட்ட, நான்லாம் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ண தாலி கட்டுறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி தாண்டா பார்த்தேன், நீ என்னடா நான் இவ்ளோ ஃபாஸ்டா இருக்கங்கிறாரு முத்து. என்னன்னு சொல்றீங்க அப்படின்னு முத்து ஆர்வமா கேட்க, டேய் அதெல்லாம் ஒரு பெரிய கதை, அத நான் அப்புறமா சொல்றேன். சரி நீ கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ண நான் பார்த்து என்னடா பண்ண போறேன் அப்படின்னு முத்து சொல்ல, அப்படி இல்லனே நீங்க பார்த்து ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு முருகன் சொல்ல, அதுக்கு என்னடா என்னோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே இருக்கும்டா அப்படின்னு முருகனோட கண்ணத்தை புடிச்சு கொஞ்சுறாரு முத்து. அது மட்டும் இல்லனே அப்படியே அந்த பிளாட்டையும் பாத்துடணுங்கிறாரு முருகன். டேய் பாருடா புது வீடு புது லவ் கலக்குறான்டா முருகன் அப்படின்னு செல்வம் சொல்ல, கார்த்தி முத்து ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. அண்ணே நீங்க பாத்துட்டு ஓகே சொன்னாதான் நான் அந்த பிளாட்டையே வாங்குவேன் அப்படின்னு முருகன் சொல்ல, அப்ப கல்யாணம் பண்ண போற பொண்ணு முத்து பாத்துட்டு ஓகே சொல்ல வேணாமாங்கிறாரு செல்வம். பிளாட்டை மட்டும் ஓகே சொன்னா போதுமா அப்படின்னு அவர் கேட்க, டேய் அவன் கட்டிக்க போற பொண்ணு நான் ஏன்டா பார்த்து ஓகே சொல்லணும், அவன் தான்டா கட்டிக்க போறான் அப்படின்னு முத்து சொல்ல, ஆ சரி சரின்னு தலையாட்டுறாங்க செல்வமும் கார்த்தியும். அண்ணே அது கூட நீங்க கொடுத்த ஐடியால வந்தது தானே, நீங்க அந்த பிளாட்டை பார்த்துட்டு ஓகே சொன்னா மட்டும் போதும் நான் வாங்கிடுவேங்கிறாரு முருகன். சரிடா நான் கண்டிப்பா வரேன்னு முத்து ஒத்துக்கிறாரு. ஏண்டா இத சொல்றதுக்காகவா இவ்வளவு தூரம் வந்த, ஒரு ஃபோன் பண்ணா நானே வந்திருக்க போறேங்கிறாரு முத்து. இல்லன்னு ஒரு முக்கியமான விஷயம் நேர்ல பார்த்து சொன்னாதான் கரெக்டா இருக்கும், மரியாதையாவும் இருக்கும், அதுதான் நேர்ல வந்தேங்கிறாரு முருகன். தன்னடக்கம் அப்படின்னு செல்வம் சொல்ல எல்லாருமே லைட்டா சிரிக்கிறாங்க. சரிடா நான் வந்துடுறேன், அப்புறம் எப்ப கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணிருக்கிற அப்படின்னு முத்து கேட்க, அதானே அந்த பிளாட்டை வாங்கி கிரகப்பிரவேசத்தை முடிச்சிட்டு அப்படியே கல்யாணத்தை பண்ணிடலான்னு இருக்கேன்னு, கட்டிக்க போற பொண்ணை வச்சு வீட்டுக்கு பால் காய்ச்சிடுவேன் அப்படின்னு முருகன் சொல்ல, முத்து ரொம்பவே ஆச்சரியமாயிடுறாரு. ஏய் பரவாயில்லடா, கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த பொண்ணுக்கு எல்லாம் பார்த்து பார்த்து பக்காவா பண்றியே, நல்ல விஷயம்டா, அந்த பொண்ணு கொடுத்து வச்சிருக்கணும்டா. என்ன பாரு, நான்லாம் என் பொண்டாட்டிக்கு எதுவுமே பண்ணலடா அப்படின்னு முத்து கொஞ்சம் வருத்தமும் ஏக்கமுமா சொல்றாரு. என்னன்னு நீங்க எதிர்காலத்துல பெருசா சம்பாரிச்சு பெரிய ஆளா வர போறீங்க, அப்ப நீங்க சம்பாதிக்கிறதெல்லாம் சிஸ்டருக்கு தானே கொடுக்க போறீங்க அப்படின்னு முருகன் சொல்லிட்டு இருக்க முத்து சரின்னு சந்தோஷமா தலையாட்டுறாரு. அவருக்கு கொஞ்சம் வெக்கமும் கூட வந்துடுது. இந்த பக்கம் கதிர் இன்னும் அவர் ஒய்ஃப் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. நாம நினைக்கிறது நடக்கும், நாம பாம்பே போறோம் அப்படின்னு பேசிட்டு இருக்க முருகனோட தோல்ல கைய போட்டுட்டு, டேய் என் பொண்டாட்டிக்கு தெரியுதோ இல்லையோ, நீ நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க, நீ டெவலப் ஆயிட்டடா, நான் வந்துடுறேன், நீ கிளம்புடான்னு முத்து சொல்ல, இல்லன்னு நான் போய்க்கிறேனே அப்படின்னு முருகன் சொல்ல, டேய் இவ்வளவு தூரம் என்ன தேடி வந்திருக்க, உனக்காக வண்டி வரையில நான் வரமாட்டேனா அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்கும் போதே அவரோட மொபைல் ரிங் ஆகுது. டேய் ஒரு நிமிஷம் இருடா அப்படிங்கிற முத்து கால் ஆன் பண்ணி காதுல வச்சுட்டு, ஆ சார் சொல்லுங்க சார். ஆ ஆமாங்க சார், கேப் டிரைவர் முத்து தாங்க சார். அப்படியா சார் அப்படின்னு அவர் பேசிட்டு இருக்க ரெண்டு கார் தள்ளி நின்னு கதிர் பேசிட்டு இருக்காரு. ஆமாமா இது எப்படியாவது முடிஞ்சிடும், கண்டிப்பா நான் பாத்துக்கிறேன்னு கதிர் பேசிட்டு இருக்காரு. ஆ சரிங்க சார் சரிங்க சார், நான் உடனே வந்துடுறேங்க சார் அப்படிங்கிற முத்து, டேய் முருகா அவசரமா ஒரு வேலை, நான் உடனே போயிட்டு வரேன்னு சொல்ல, ஆ சரிங்கண்ணே ஓகேண்ணே அப்படிங்கிற முருகன் கதிர்கிட்ட வர்றாரு. இங்க பாரு, இது முடிஞ்சதும் நாம பாம்பேக்கு போறது நிச்சயம், சரியா, நீ என்ன சொல்ற அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க முருகன் வந்து சார் அப்படின்னு கூப்பிட, ஒரு நிமிஷம் இரு பேசுறேன் அப்படிங்கிறவரு காலை கட் பண்ணி பாக்கெட்ல வச்சுக்கிட்டு என்ன முருகன்னு கேக்குறாரு. சார் எல்லாம் ஓகேங்க சார், அண்ணன் ஓகேன்னு சொல்லிட்டாரு, நாளைக்கு அவரை உங்களுக்கு இன்ட்ரோ பண்றேன் அப்படின்னு முருகன் சொல்ல, அப்புறம் என்ன நாம பாத்துட்டா போச்சு அப்படின்னு கதிர் சொல்ல, சார் போலாமான்னு முருகன் பணிவா கேட்க, ஆ போலாம் அப்படிங்கிற கதிரும் ஒரு ஹெல்மெட் எடுத்து மாட்டுறாரு. முருகனும் கதிரும் வண்டியில ஏற வண்டி கிளம்பிடுது. ஒரு பெரியவர் சுவாமி ரூம்ல உட்கார்ந்திருக்க ரெண்டு லேடிஸ் அவங்க கூட உட்கார்ந்துருக்காங்க. அவரு சாமியை கும்பிட்டுட்டு, இந்தாங்க இந்த கயிறை கட்டி விடுங்க, உடம்பு சரியாயிடும்னு சொல்றாரு. சரிங்க சாமின்னு அந்த லேடி வாங்கிக்கிறாங்க. வெளியே விஜயாவும் பார்வதியும் நிக்கிறாங்க. என்ன பார்வதி ஏதோ கயிறெல்லாம் குடுக்கறாரு, கயிறு குடுக்கறதுல ஸ்பெஷலிஸ்டா அப்படின்னு விஜயா கேக்க, அப்படியெல்லாம் பேசாத, அவரு மந்திரிச்சு கொடுத்தாருன்னா பிரச்சனை எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு அப்பாவி பார்வதி சொல்ல விஜயா உள்ளரவே பாத்துக்கிட்டு இருக்காங்க. வரோம் சாமி அப்படின்னு அந்த லேடிஸ் ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. அம்மா நீங்க போங்கம்மான்னு ஒருத்தர் சொல்ல, ஆ வா அப்படின்னு பார்வதியை கூட்டிட்டு விஜயாவும் உள்ளர வர்றாங்க. உள்ளர வர்ற பார்வதி வணக்கம் சாமின்னு சொல்ல, நமஸ்காரம் உட்காருங்கிறாரு அவர். நிதானமா விஜயாவை பாக்குறவரு, நீங்களோட மனசுல ஒரு கவலை உண்டு இல்லையே அப்படின்னு கேட்க, என்ன பார்வதி ஏதோ கேரளா சாமியார்னு சொன்ன அல்லா பேர்லாம் சொல்றாரு, ஓதுவாரான்னு கேக்குறாங்க விஜயா. அவரு அப்படியான்னு கேக்குறாரு அப்படின்னு பார்வதி சொல்ல, ஓ உனக்கு மலையாளம்லாம் தெரியுமா அப்படின்னு விஜயா கேட்க, ஏதோ ஓரளவுக்கு, உன் குறைய சொல்லு அப்படின்னு பார்வதி சொல்ல, ஆமா சாமி ஒரு கவலை இருக்கு. என் புள்ளைய ஆசையா வளர்த்து படிக்க வச்சு அவனுக்கு ஒரு வசதியான இடத்துல இருக்க பொண்ண கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சேன். அப்படி ஒரு பொண்ண கல்யாணமும் பண்ணி வச்சேன். ஆனா அவ பணக்காரின்னு பொய் சொல்லி என்னை ஏமாத்திட்டா, எங்களை மோசம் பண்ணி என் பையனையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு விஜயா தேம்பி அழுதுகிட்டே சொல்ல, பார்வதி என்ன இது ஓவர் ஆக்டிங்கா இருக்குன்ற மாதிரி பாக்க டக்குன்னு விஜயா ஆஃப் பண்ணிக்கிறாங்க. இப்ப நீங்களுக்கு நடக்க வேண்டிய காரியம் பரா அப்படின்னு அவரு சொல்ல, என்ன பறக்க சொல்றாரு அப்படின்னு விஜயா பார்வதி கிட்ட திரும்ப, என்ன விஷயம்னு சொல்ல சொல்றாருங்கிறாங்க பார்வதி. அது சாமி, என் பையன் அந்த பொண்ணு கூட வாழக்கூடாது, ரெண்டு பேரையும் பிரிக்கணும் அப்படின்னு விஜயா சொல்ல, மகனையும் மருமகளையும் பிரிக்கணும்னு சொல்றா சாமி அப்படின்னு பார்வதி சொல்ல, எண்டே பகவதி, பர்த்தாவையும் பாரியையும் வேறுபடுத்தணுமோ, எந்த ஞான் செய்யா அப்படின்னு அவரை கொஞ்சம் அதிர்ச்சியா சொல்ல, விஜயா புரியாம பார்வதிய பாக்குறாங்க. எதுக்கு பிரிக்கணும்னு கேக்குறாருங்கிறாங்க பார்வதி. அதான் சொன்னேன்ல சாமி, அவ எங்களை ஏமாத்திட்டா, அவ இனிமே என் பையன் கூட வாழக்கூடாது, வேற நல்ல பொண்ணுக்கு என் பையனை கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவ்வளவுதான். என்னடா பெத்த அம்மாவே இப்படி வந்து கேக்குறேன்னு நினைக்காதீங்க அப்படின்னு விஜயா சொல்ல, இது இவிட கூறிய காரியம் ஒண்ணு அல்ல. மகனையும் மருமகளையும் பிரிக்கணும்னு பையனோட அம்மா இங்க வருவாங்க, நிறைய அம்மாவையும் பையனையும் பிரிக்கணும்னு பொண்ணுங்க இங்க வருவாங்க, நிறைய பேர் வர்றது இந்த காரியத்துக்காக தான் அவரு சொல்றாரு. அவரு சொன்னதை கேட்டு விஜயா ஈன்னு சந்தோஷமா சிரிக்கிறாங்க. அது சரி, அம்மா பையனை பிரிக்க பொண்டாட்டியும் புருஷன் பொண்டாட்டிய பிரிக்க அம்மாக்களும் வர்றாங்களாம். பாவம் நம்ம ஊர் ஆம்பளைங்க பொண்டாட்டிக்கும் அம்மாவுக்கும் இடையில அல்லாடுறாங்க. விஜயா இத செய்யணுமா அப்படின்னு பார்வதி கேட்க, நான் அப்படி செய்யலன்னா உன் பையனை உன் மருமக பிரிச்சு கூட்டிட்டு போன மாதிரி என் பையனை இவ கூட்டிட்டு போயிடுவா, அதுக்குள்ள அந்த பார்லர்காரிய பிரிச்சு விட்டுடணும் அப்படிங்கிற விஜயா, சாமி அதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கான்னு கேக்குறாங்க. அவரு ஒரு கயிறு எடுத்து நெத்தியில வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்க, விஜயாவும் பார்வதியும் கூட பக்தி பரவசத்தோட கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு கும்பிட்டு முடிச்சுட்டு கைய நீட்ட விஜயா உட்கார்ந்த இடத்துல இருந்து கைய நீட்டிட்டு இருக்காங்க. ரெண்டு கைங்களுக்கு இடையில நிறைய கேப்பு. அவர் விஜயாவை பார்க்க, விஜயா அவரை பார்க்க, பார்வதி இவங்க ரெண்டு பேரையும் மாறி மாறி பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல விஜயா மெல்ல உருண்டு எழுந்து நாலு கால்ல தவழ்ந்து போய் அவர் கை முன்னாடி கைய நீட்ட, அவர் கையில இருந்து தொப்புன்னு கயிறு விஜயா கையில விழுது. ஏய் விஜயா அப்படின்னு பார்வதி கூப்பிட்டுட்டு இருக்க, கயிறை வாங்கின விஜயா அத அப்படியே கோஹினூர் வைரத்தை பாக்குற மாதிரி பரவசமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த தாயத்தை உன்னோட மகனோட கையில இந்த கையில இந்த இடத்துல கட்டிக்கணும், கொஞ்சம் கொஞ்சமா அவனோட பொண்டாட்டிய அவன் வெறுக்க ஆரம்பிச்சிருவான் அப்படின்னு சுவாமியார் சொல்ல விஜயாவுக்கு இப்ப நல்லாவே புரியுது. சரிங்க சாமி, ரொம்ப சந்தோஷம். இப்படி செய்யறதுனால எந்த கெட்டதும் நடக்காதுல்ல அப்படின்னு விஜயா கேட்க, நீ செய்யறதே கெட்டது தானே, இதுக்கு மேல என்ன கெட்டது நடந்துற போகுது அப்படின்னு சாமியார் சொல்ல பார்வதி சிரிச்சிடுறாங்க. விஜயா கொஞ்சம் சமாளிச்சுக்கிட்டு, சரிங்க சாமி, இது எத்தனை நாளைக்குள்ள நடக்கும்னு கேக்குறாங்க. கொஞ்ச நாள் ஆகும், உன் மகன்கிட்ட மாற்றங்கள் வரும், நீயே அத பாப்ப அப்படின்னு அவர் சொல்ல, அப்படின்னு சந்தோஷமா தலையாட்டுற விஜயா, பார்வதி ரொம்ப நன்றின்னு மலையாளத்துல எப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்க, அது வளர நன்னி அப்படிங்கிறாங்க பார்வதி. என்ன வளர்ந்த பன்னின்னு திட்டுற அப்படின்னு விஜயா கேட்க, அப்படின்னா ரொம்ப நன்றின்னு அர்த்தங்கிறாங்க பார்வதி. ஓ அப்படின்னு திரும்புற விஜயா, வளர நன்னி சாமி அப்படிங்க அவரு சரிங்கிற மாதிரி தலையாட்டுறாரு. விஜயா அவங்க பேக்ல இருந்து தட்சணை எடுத்து வச்சுட்டு போலாமான்னு பார்வதி கிட்ட கேக்குறாங்க. ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. வரோம் சாமி வரோம்னு பார்வதியும் கிளம்பிடுறாங்க. ஆ நீங்க போய் பாருங்கம்மான்னு அட்டெண்டர் இன்னொருத்தவங்களை அனுப்பிட்டு இருக்காரு. வெளியே வந்த பார்வதி இப்ப சந்தோஷமான விஜயா கிட்ட கேட்க, நல்ல ஆளுகிட்ட கூட்டிட்டு வந்திருக்க, இது மட்டும் நடந்துருச்சுன்னா அப்புறம் இன்னொரு கயிறும் தேவைப்படுங்கிறாங்க விஜயா. எதுக்கு அப்படின்னு பார்வதி கேட்க, அந்த பூக்கட்டுறவளையும் விரட்டி விடணும்ல, முத்துவுக்கு முதல்ல இந்த கயிறை கட்டி விடணும் அப்படின்னு விஜயா பூரி போட சொல்லிட்டு இருக்க, எல்லாரையும் பிரிக்கணும்னு நினைக்காத, இதுலயே எனக்கு விருப்பம் இல்ல, ஏதோ நீ கேட்டியன்னு தான் கூட்டிட்டு வந்த. ரோஹிணியாவது கோடீஸ்வரின்னு நடிச்சு ஏமாத்தினா பாவம் Meena என்ன பண்ணனா, அவகிட்ட இருந்து எதுக்கு முத்துவ பிரிக்கிற அப்படின்னு பார்வதி கேட்க, இப்ப உடனே இத செய்யணும்னு சொல்லல, இது முதல்ல நடக்கட்டும், அதுக்கடுத்து அந்த திமிர் புடிச்சவள விரட்டி விடுறேன், ஒவ்வொன்னா களை எடுக்கணுங்கிறாங்க விஜயா. ஒன்னும் தேவையில்ல, நீ வற்புறுத்தி கூட்டியன்னு தான் இங்க கூட்டிட்டு வந்த, முத்து மீனாவெல்லாம் பிரிக்கணும்னு நினைக்காத, அவங்க ரொம்ப நல்ல பசங்க அப்படின்னு பார்வதி சொல்ல, அப்படின்னு பார்வதியை முறைச்சுக்கிட்டே நிக்கிறாங்க விஜயா. சரி சரி உன் போன்ல இருந்து ஆட்டோ புக் பண்ண போ அப்படின்னு பார்வதி சொல்ல ஒரு திருப்பி திருப்பிட்டு போறாங்க விஜயா. விஜயா கொஞ்ச தூரம் போனதும் உடனே ரோஹிணிக்கு கால் பண்ணி, ரோஹிணி எங்கம்மா இருக்கேன்னு பார்வதி கேக்குறாங்க. ஆண்டி நீங்க சொன்ன அட்ரஸ் பக்கத்துலதான் ஆண்டி வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, சரி இந்த விஜயா கயிறை வாங்கி தொலைச்சிட்டா நானும் அவளும் இப்ப கிளம்பிடுவோம், நீ சீக்கிரம் வந்து சாமியாரை பாரு அப்படின்னு பார்வதி சொல்ல, சரிங்க ஆண்டி ரொம்ப thanks அப்படிங்கிற ரோஹிணி ஆட்டோவுல வந்துகிட்டு இருக்காங்க. முகத்துல இருக்க வேர்வையெல்லாம் தொடச்சிக்கிட்டு, ஆனாலும் இந்த விஜயா ரொம்ப ஓவரா தான் போறா அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு இருக்க பார்வதி ஆட்டோ வந்துருச்சு வா அப்படின்னு விஜயா கூப்பிட, இதோ வந்துட்டேன் அப்படின்ற பார்வதி விஜயா கிட்ட போக ரெண்டு பேரும் ஆட்டோவுல ஏறுறாங்க. அவங்க ஆட்டோ வெளியே போக ரோஹிணி வர்ற ஆட்டோ உள்ளர வருது. இறங்குற ரோஹிணி, வெயிட் பண்ணுங்க இப்ப வந்துடுறேன் அப்படிங்கிற ரோஹிணி அட்டெண்டர் கிட்ட போக, வாங்கம்மா என்ன விஷயம்னு அவர் கேக்குறாரு. என் பேரு ரோஹிணி, நான் சாமியார பாக்கணும் அப்படின்னு அவங்க சொல்ல, அப்பாயின்மெண்ட் இருக்கான்னு அவர் கேக்குறாரு. ஆ இருக்கு, பார்வதின்னு ஒருத்தங்க வாங்கியிருக்காங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அப்படியா சரி நீங்க உள்ளர போங்க அப்படின்னு அட்டெண்டர் சொல்ல ரோஹிணி உள்ளர வர்றாங்க. உள்ளர வர்றவங்க வணக்கம் சாமின்னு சொல்ல, சரிம்மா உட்காருங்கிறாரு அவரு. என்ன வேணும் அப்படின்னு அவர் மலையாளத்துல கேட்க, என் புருஷனை அவர் அம்மா கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, எந்த பகவதி பிரிக்கிற வேலையா வருதே அப்படின்னு சலிச்சுக்கிறாரு அவரு. உன் கணவரை அம்மா கிட்ட இருந்து பிரிக்கணும் அதுதானேன்னு கேக்குறாரு அவரு. ஆமா சாமின்னு ரோகிணி சொல்ல, எதனாலன்னு அவரு கேக்குறாரு. என்னைய என் ஹஸ்பண்ட் கூட வாழ விட மாட்டேங்கிறாங்க, அவர் கூட பேச விட மாட்டேங்கிறாங்க, எங்களை சந்தோஷமாவே இருக்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ரோகிணி சொல்ல, ஆ புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு அப்படிங்கிறவரு கையில ஒரு கயிறு எடுத்து சாமியை கும்பிட ரோகிணியும் சாமி கும்பிடுறாங்க. அவர் சாமி கும்பிட்டுட்டு கைய நீட்ட ரோகிணி கைய நீட்டி அந்த கயிறை வாங்கிக்கிறாங்க. இந்த கயிறை உன் வீட்டுக்காரரோட வலது கையில தொட்டிக்கு கொஞ்சம் மேல கட்டிவிடு, அவனுக்கு அவங்க அம்மா கிட்ட வெறுப்பு வந்துரும் அப்படின்னு அவர் சொல்ல, ரொம்ப thanks சாமி அப்படிங்கிற ரோகிணி அத பெரிய பொக்கிஷம் மாதிரி அப்படியே ஆன்னு பாக்குறாங்க. மாமியார் மருமகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் துளி கூட சலைச்சவங்க இல்லைன்னு கண்டிப்பா நிரூபிக்கிறாங்க. சாமியார் விஜயா கிட்ட கொடுத்த கயிறை லெப்ட் ஹேண்ட்ல கட்டிவிட சொல்லியிருக்காங்க, இவங்க கிட்ட ரைட் ஹேண்ட்ல கட்டிவிட சொல்லியிருக்காங்க. நைட் ஆகுது. விஜயா வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்குள்ள நுழையிறவங்க அப்படியே சுத்தியும் முத்தியும் ஒரு பார்வை பார்த்துட்டு நேரா பூஜை ரூம்குள்ள போறாங்க. உள்ளர போய் சாமி கும்பிடுறவங்க அந்த கயிறை சாமி கிட்ட வச்சுட்டு திருப்தியா வெளியே வர்றாங்க. மனோஜ் வந்ததுக்கு அப்புறம் அவன் கையில இத கட்டி விட்டுறணும், அதுக்கப்புறம் அந்த பார்லர்காரிய மொத்தமா வெறுத்துருவான் அப்படின்னு ஐஸ்கிரீம் சாப்பிட்ட ஃபீல்ல ஜாலியா போறாங்க விஜயா. அடுத்த முத்து சின்ன கவரை கையில புடிச்சிட்டு மீனான்னு கூப்பிட்டுக்கிட்டே உள்ளர வர்றாரு. கிச்சன்ல இருக்கேங்க அப்படின்னு மீனாவோட வாய்ஸ் வர ஜாலியா தலையாட்டிட்டு முத்து நேரா கிச்சனுக்கே போறாரு. வேலையா இருக்கியான்னு அவர் கேட்க, ஆமாங்க இப்பதான் மாவு அரைச்சேன் அப்படின்னு Meena சொல்ல, சரி இன்னைக்கு ஒரு கோவிலுக்கு சவாரி வந்துச்சு, வந்த சவாரி என்னையும் கோவிலுக்கு கூப்பிட்டாங்க, சரி அவங்க கூப்பிடும் போது நாம போகாம இருக்க முடியுமா அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, கூப்பிடலனாலும் போலாங்க, கோவிலுக்கு தானே போறீங்க, அதுல என்ன தப்பு இருக்குங்கிறாங்க Meena. சரி தப்பு இல்லதான், அவங்க விபூதி குங்குமம்லாம் கொடுத்தாங்க, இந்தா அப்படின்னு முத்து கவர நீட்ட, ஏங்க மாவை கரைச்சிக்கிட்டு இருக்கேன் பாக்குறீங்கல்ல, கையெல்லாம் மாவா இருக்கு, என்கிட்ட வந்து கொடுத்தீங்கன்னா இந்த கையிலயா வாங்க முடியும் அப்படின்னு Meena கேட்க, ஆ ஆ பூ இருக்கு, அத வேணா தலையில வச்சு விடுவாங்கிறாரு முத்து. ஏங்க யாராவது பாத்திர போறாங்க, இது கூட்டு குடும்பம் அப்படின்னு Meena சொல்ல, நான் என்ன பொரியல் குடும்பம் நான் சொன்னேன், பொண்டாட்டி தலையில புருஷ பூ வைக்க கூடாதா, என்ன Meena நீ அப்படின்னு முத்து சொல்ல, அதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம், நல்ல புள்ளையா லட்சணமா இதை கொண்டு போய் பூஜை ரூம்ல வைங்க போங்க அப்படின்னு Meena சொல்ல, நல்ல புள்ளையா தானே, சரிங்க பூக்காரம்மா அப்படின்னு விளையாட்டா சொல்லிட்டு முத்து பூஜை ரூமுக்கு போறாரு. கடகடன்னு வந்து பூஜை ரூம்ல வச்சுட்டு திரும்புற ஒரு கண்ணுல அந்த தாயத்தோட இருக்க கயிறு படுது. அவர்தான் ஒரு அவசர குடுக்கையாச்சே, யார்கிட்டயும் என்ன ஏதுன்னு கேட்காம அதை கையில எடுத்துக்கிட்டு வந்து என்ன இது அப்படின்னு ஆராய்ச்சி பண்றவரு இப்படி அப்படி பார்த்துட்டு, தாயத்து இதை யார் வாங்கி வச்சிருப்பா அப்படின்னு யோசிக்கிற முத்து மீனான்னு கூப்பிட ஆன் சவுண்ட் வருது. மறுபடியும் மீனான்னு கூப்பிட, ஏங்க வேலையா இருக்கேன்ல, சொன்னா கேட்க மாட்டீங்களா என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டு Meena வந்து நிக்க, இங்க பாரு தாயத்து நீயா வாங்கி வச்சேன்னு முத்து கேக்குறாரு. இல்லையே அப்படின்னு Meena சொல்ல, இல்ல பொதுவா இந்த மாதிரி சாமி விஷயமெல்லாம் நீதானே வாங்கி வைப்ப அப்படின்னு முத்து கேட்க, ஏங்க நான் பூ தாங்க வாங்கி வைப்பேன், தாயத்தெல்லாம் நான் வாங்குனது கிடையாது அப்படின்னு Meena சொல்ல, வேற யார் வாங்கியிருப்பா பூஜை ரூம்ல இருந்துச்சு அப்படின்னு யோசிக்கிற முத்து, ஒருவேளை அம்மா வாங்கி வச்சிருப்பாங்களோ அப்படின்னு கேட்க, தெரியலையேங்கிறாங்க Meena. இருக்கலாம், ஏன்னா அவங்கதான் பார்வதியத்தை கூட அடிக்கடி கோவிலுக்கெல்லாம் போவாங்க, ஏதாவது நல்லது நடக்கும்னு வாங்கியிருப்பாங்க, அப்பாவுக்காக வாங்கியிருப்பாங்களோ அப்படின்னு முத்து கேட்க, இருக்குங்க அப்படிங்கிறாங்க Meena. அப்ப அப்பாவுக்கு இதை கட்டி விட்டுறலாம், அப்பா எந்த நோய் நொடியும் இல்லாம நல்லா இருப்பாரு அப்படின்னு ஆர்வக்கோளாறு முத்து அப்பா எப்பா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு ரூம்குள்ள போறாரு. வாடா முத்து, இப்பதான் வந்தியான்னு அண்ணாமலை கேட்க, ஆமாப்பா, உன் கைய காட்டுப்பாங்கிறாரு முத்து. எதுக்குடான்னு அண்ணாமலை கேட்க, காட்டுப்பா அப்படின்னு முத்து மறுபடியும் சொல்ல அவரோட ரைட் ஹேண்ட நீட்டுறாரு. முத்து அவர் கையில கட்டிவிட ஆரம்பிக்க, என்னடா இது தாயத்துன்னு அண்ணாமலை கேட்க, ஆமாப்பா பூஜை ரூம்ல இருந்தது, அம்மா வாங்கி வச்சிருப்பாங்க போல, ஏதாவது கோவில்ல மந்திரிச்சு வாங்கியிருப்பாங்க, நீ நீண்ட ஆயுளோட நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு அம்மா வாங்கியிருப்பாங்க, அதனாலதான் உன் கையில கட்டுற அப்படிங்கிற முத்து கிட்ட கிட்ட கட்டி முடிச்சு முடிச்சு போட்டுட்டு இருக்காரு. டேய், எனக்கு இந்த தாயத்தெல்லாம் கட்டுற பழக்கம் இல்லடான்னு அவரு சொல்ல, அதுக்கு என்னப்பா பழகிட்டா போச்சு அப்படிங்கிற முத்து முடிச்சு போட்டுட்டு இருக்க, அவ எதுக்கு வாங்கினாலோ எப்ப வாங்கினாலோ இதெல்லாம் எனக்கு தெரியாது இல்ல அப்படிங்கிறாரு அண்ணாமலை. நல்லது நடக்கணும்னு நினைச்சுதான்ப்பா வாங்கியிருப்பாங்க, கையிலேயே இருக்கட்டும் விடு அப்படிங்கிற முத்து முழுசா கட்டி விட்டுடுறாரு. அண்ணாமலை கையை இப்படி இப்படின்னு திருப்பி பார்த்துட்டு இருக்க அந்த வழியா கிராஸ் பண்ற விஜயா அதை பாத்துடுறாங்க. என்னங்க கையில கயிறு கட்டி இருக்கீங்க அப்படின்னு விஜயா ஆர்வமா கேட்க, தாயத்து பூஜை ரூம்ல இருந்ததா, நீதான் வாங்கிட்டு வந்தியா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ஆ அதுவா, ஆமாமா நான் தாங்க வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சாதாரணமா சொல்ற விஜயாவுக்கு அப்பதான் திடீர்னு உரைக்குது. ஐயையோ ஐயையோ, அதை கழட்டுங்க, அதை கையில இருந்து கழட்டுங்க அப்படின்னு விஜயா பதற, இரு இரு இரு, எதுக்கு பதட்டமா வர அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ஏங்க முதல்ல கையில இருந்த கயிறை கழட்டுங்க அப்படின்னு விஜயா புடுங்க ஆரம்பிக்க உடனே முத்து கைய புடிச்சுக்கிறாரு. இருங்க இருங்க இருங்க, அது எதுக்கு கழட்டணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, டேய் போடா அந்த பக்கம் அப்படின்னு விஜயா கரும்ப தூக்கி யானை வீசுற மாதிரி வீசுறாங்க முத்துவ. முத்துவே 4 அடி பின்னாடி போய் செவுத்துல முட்டு கொடுத்து நிக்கிறாரு. முதல்ல கழட்டுங்க கழட்டுங்கன்னு அண்ணாமலை கைய கழட்ட போக முத்து வந்து தடுத்துடுறாரு மறுபடியும். இருங்க, எதுக்கு நீங்க இவ்வளவு பதறீங்க, நீங்க வாங்கிட்டு வந்த கயிறு தானே அப்படின்னு முத்து கேட்க, ஐயையோ மாட்டிக்கிட்டோமான்னு நினைக்கிற விஜயா, ஆ ஆமா நான் வாங்கின கயிறு தான், ஆனா முதல்ல நீங்க இத கழட்டுங்கன்னு மறுபடியும் அண்ணாமலை கையில இருந்து கழட்ட போறாங்க. முத்து அப்பா கையில விடவே இல்ல, நல்லா கெட்டியா புடிச்சுக்கிறாரு. ஆ இருங்க, எதுக்கு இதை கழட்டணும்னு சொல்றீங்க, சாமி கும்பிட்டு தானே வாங்கிட்டு வந்தீங்க, அப்பா கையில கட்டியிருந்தா இப்ப என்ன இப்ப அப்படின்னு முத்து கேட்க விஜயாவால மெல்லவும் முடியாம துப்பவும் முடியாம தவிக்கிறாங்க. டேய் உனக்கு சொன்னா புரியாதுடா அப்படின்னு விஜயா டென்ஷனா சொல்ல, ஏன் புரியாது அப்படின்னு முத்து கேக்குறாரு. பின்னாடி வந்து நிக்கிற Meena, அத்தை மந்திரிச்சு வாங்கினது தானே அத்தைன்னு கேக்குறாங்க. என்ன என்ன மந்திரிச்சு அப்படின்னு கத்துற விஜயா ஒருவேளை இவளுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கும்ன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. குடும்பம் நல்லா இருக்கணும்னு தானே இத்த மந்திரிச்சிருப்பீங்க அப்படின்னு Meena கேட்க, ஆ ஆ ஆமா மந்திரிச்சுதான் வாங்கினேன் அப்படின்னு விஜயா சொல்ல, அப்ப அத மாமா கையில கட்டினா என்ன அத்த அப்படின்னு Meena கேட்க, ஐயோ அதெல்லாம் உனக்கு புரியாது போடி அப்படின்னு விஜயா கத்த, சாமி விஷயத்துல என் பொண்டாட்டிக்கு எல்லாம் புரியும் அப்படின்னு முத்து சொல்ல, ஏய் டேய் முதல்ல அவர் கையில இருந்து அதை கழட்டுடா அப்படின்னு விஜயா பதறிட்டு இருக்க, தாயத்து கயிறு தானே, அதுக்கு ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு முத்து கேட்க, ஐயோ அத மனோஜுக்கு வாங்குனதுடா அப்படின்னு விஜயா சொல்ல, ஓஹோ உங்க செல்ல புள்ள நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தீங்களா, அப்புறம் என்ன அப்பா கையில இருந்தா அப்பாவும் நல்லா இருப்பாரு, குடும்பமும் நல்லா இருக்கும்ல அப்படின்னு குதூகலமா சொல்றாரு முத்து. டேய் அது இல்லடா இது வேற விஷயம்னு டென்ஷன் ஆகி விஜயா சொல்ல, அப்படி என்ன விஷயங்கிறாரு முத்து. முத்து இரு அப்படிங்கிற அண்ணாமலை விஜயா பக்கத்துல வந்து, ஏன் இவ்வளவு பதட்டமாகற அப்படின்னு மெதுவா கேட்க, விஜயா என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. அடுத்த வார ப்ரோமோவுல ஐயோ ஐயோ எரியுதே எரியுதே அப்படின்னு மனோஜ் துண்டை மட்டும் தோல்ல போட்டுட்டு குதியா குதிக்க, மனோஜ் உனக்கு என்னாச்சுன்னு ரோஹிணி பதறி அடிச்சு வர்றாங்க. அதுக்குள்ள உள்ளர வர்ற விஜயா, ஏண்டி அயன் பாக்ஸ் அப்படியேவா வச்சுட்டு போவ, துப்பு கெட்டவளை என் புள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவன் வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேன் அப்படின்னு விஜயா ரோகிணிய திட்ட, நீங்க இப்ப எதுக்கு கத்திக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல வெளியே போங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, விஜயா அப்படியே அதிர்ச்சியா பாக்குறாங்க. ரோஹிணி மனோஜ கூலா பாக்குறாங்க. சோ ரோஹிணி கட்டின தாயத்து ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருச்சு போல இருக்கு. இனி என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.